திருமாவளவன் சொல்கிறார், சினிமாக்காரங்கெல்லாம் வந்து எங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே இங்கே அவருக்கு பாவத்து காத்துக்கிட்டு இருக்குது, தெரியல அவருக்கு. இதில் திருமாவளவன் கட்சியில் இருக்கக்கூடிய பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசில் திருமாவளவன் கட்சியில் இருக்கக்கூடிய பாதி பேர் விஜய் ஆதரவாளராக மாறிவிட்டார்கள். திருமாவளவனுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தியை சொல்கிறேன். எப்போவும் நீங்கள் ஒரு சதவீதம் ஓட்டு தான் வாங்குவீங்க. இந்த பட்டம் அந்த தடவை பாயிண்ட் மூணு பாயிண்ட் நாலு தான் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கட்சியில் இருக்கும் இளைஞர்களின் பெரும்பாலோர் விஜய் கட்சிக்கு தான் ஓட்டு போட போகிறாங்க. ராமதாஸ் மாதிரி நீங்களும் கட்சியை வந்து இழக்க வேண்டியது வரும். ராமதாஸுக்கு எதிர்ப்பாக ஆள் இருக்குது, உங்களுக்கு எதிரியே விஜய் தான். அதனால் உங்களுடைய இளைஞர்கள் நிச்சயமாக பாதிக்கு மேல் விஜய் பக்கம் சாய்ந்து விட்டார்கள். நீங்கள் வருங்காலத்தில் அரசியல் இது வேணும்னா பேசாமல் விஜய் கட்சியோட போய் கூட்டணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்கள் ஓட்டை காப்பாற்றணும். திமுகவுக்கு போனீங்கன்னா ஓட்டுங்காலி. அதனால் திருமாவளவுக்கு ராமதாஸை போல் திருமாவளவனுக்கும் ஆபத்து காத்திருக்கிறதுங்கிறது தான் அடுத்த செய்தி. அதுக்கடுத்தது ஹைகோர்ட் சட்ட சம்மந்தப்பட்ட விஷயம். போலீஸ் ஸ்டேஷனில் எப்படின்னா கூட்டிகிட்டு போகிறாங்க, நல்லா கூட்டிகிட்டு போகிறாங்க. வெளியில் வரும்போது கையில் மாவு கட்டோட வரான். கேட்டால் பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உயர்நீதிமன்றம் கேட்குறாங்க, மதுரை உயர்நீதிமன்றம், அது என்னப்பா அது போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற பாத்ரூமெல்லாம் வழுக்குமா? போகிறவெல்லாம் வழுக்கி வழுக்கி விழுகிறான், பேண்டேஜ் போட்டு வரான். அந்த பாத்ரூமில் போலீஸ்காரன் வழுக்கி விட மாட்டானா? ஒரு போலீஸ்காரன் கூட வழுக்கி விட மாட்டேங்கிறான். வெறும் இவங்க மட்டும் வழுக்கி விழுகிறாங்களே. இனிமேல் வழுக்கி விழுந்து எவனுக்காச்சும் கட்டு போட்டிங்கன்னா உங்கள் வேலைக்கு ஆபத்து வரும்னு எச்சரிக்கை கொடுத்துட்டான். உயர்நீதிமன்றத்துக்கு சொல்கிறேன், எல்லாத்தையும் இப்படி பண்ண முடியாது சொல்கிறேன் உங்களுக்கு. சில மோசமான கிரிமினல்ஸ் இருப்பான், அவனை உதைக்கலன்னா சரியாக வராது. அந்த காலத்தில் இந்த இப்போ அஞ்சு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தா போய் வெட்டக்கூடிய கொலை செய்யக்கூடிய கூலிப்படை இருப்பான். அவனை போலீஸ்லேருந்து முட்டிக்கையை உடச்சி விட்டுருவாங்க. அதை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அவன் வெளியில் வந்தால் ஒருத்தனை கொலை பண்ணிடுவான். இது மாதிரி ஆபத்தான குற்றவாளிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள கையை ஒடிக்கும்போது நீங்கள் கண்டுக்கக்கூடாது. இப்போ சீமான் கட்சியில் ஒருத்தர் இருந்தார். அந்த ஆள் என்ன பண்ணான், அவன் பாக்ஸர். சீமான் ஏதோ போராட்டம் பண்ணாருன்னு அங்கே போனான். போலீஸ்காரன் யூனிஃபார்மில் அவனை பார்த்தாலே பரிதாபமாக இருக்குது. அவன் ஏதோ தடுத்து நிறுத்தினான், குத்துனாரு பாருங்கள் பாக்ஸர் மாதிரி அந்த சீமான் கட்சிக்காரன். அப்போவே நினைச்சேன் இவன் கை காலை ஒடிக்கணும் அப்படின்னு. கரெக்டாக ஒடிச்சாங்க. பேண்டேஜோடு வந்தார். அவனை பேண்டேஜ் தான் போடணும். காவல்துறையில் அடிக்கிறான்னு வைங்க, அவனை விட்டுட்டு எல்லாம் சொல்லுவான் யோகியம் மாதிரி. அவனுக்கு சட்டப்படி தானே, நீ மட்டும் வச்சுக்கிட்டு இருக்க அடிப்ப சட்டப்படி நீ போலீஸை மதிச்சியா? நீ போலீஸை குத்துவ, ஆனால் போலீஸ் ஒன்றே அடிக்கக்கூடாதா?
அதனால் நீ ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தா ஒருத்தனை கொலை பண்ணுவேன், போலீஸ் உன் கையை ஒடிக்கக்கூடாதா? அதனால் பேண்டேஜ் போடுறது முக்கியமான மோசமான குற்றவாளிகளுக்கு பேண்டேஜ் போட்டு தான் ஆகணும். ஆனால் போலீஸ்காரன் என்ன பண்ணுறான், stalin உக்கு கைக்கூலியாக மாதிரி சாதாரண ஆளுக்கும் பேண்டேஜ் போட வைக்கிறான். இப்போ சவுக்கு சங்கர் போனார், வெளியில் வரும்போது பேண்டேஜோடு வந்தார். ஓடி அவரை கையை ஒடிக்கலாமா? அந்த ஆள் நல்ல மனுஷனோ கெட்ட மனுஷனோ, அவங்க அந்த கிரிமினல்ஸ் அவங்கெல்லாம் white collar criminals. White collar criminals யூடியூப்பில் பேசுகிறவன், ப்ரொஃபஷனல் கிரிமினல்ஸ் இருக்கான், கொலை பண்ணுறவன், பாலியல் பல, அவனைத்தான் இதெல்லாம் பண்ணணும். போலீஸ்காரனுக்கு ஏன் இப்போ எச்சரிக்கை கொடுக்குறாங்க உயர் நீதிமன்றம்? நீ எல்லாத்தையும் அடிக்கிறிய, stalin உக்கு பிடிக்காத ஆளுனா கூப்பிட்டு அடிக்கிறிய, stalin நாளைக்கு சொல்லுவான் கையை ஓடினா உரிச்சிருவே. எல்லாம் உயர் அதிகாரி ஐபிஎஸ் இந்த கேவலமான வேலை பண்ணுறான். கேவலமாக நிச்சயம் ஒரு நாள் ஜெயிலுக்கு போவான் சொல்லிட்டேன். ஐபிஎஸ் அதிகாரியில் நிச்சயம் ஜெயிலுக்கு போவான். stalin உக்கு ஏஜென்ட்டாக இருந்துட்டு இந்த வேண்டிய ஆள் வேண்டாத ஆளுனா கை காலை ஒட்டிச்சிங்கன்னா நிச்சயம் மாட்டலை. நீங்கள் இன்னும் மாட்டினீங்கன்னா உங்களை ஜெயிலுக்கு போகாமல் விட மாட்டோம். ப்ரொஃபஷனல் கிரிமினல் அடி. அதனால் உயர் நீதிமன்றம் ரெண்டு பேரையும் வகைப்படுத்தணும். ப்ரொஃபஷனல் கிரிமினல், வெளியில் மோசமான அந்த சீமானாலும் பாக்ஸிங் குத்து அவனெல்லாம் கையை தான் ஒடிக்கணும், அதை கண்டுக்காதீங்க. ஆனால் பாவம் அப்பாவிகளை கையை ஒடிக்கும் போது கேள்வி கேளுங்க. ஆனால் நீங்கள் கேள்வி கேட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் முக்கியமான விஷயத்தில் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்களே உயர் நீதிமன்றம். இப்போ இது இதை எடுத்துக்கோங்க, அந்த சார் அந்த சாரில் நீங்கள் தானே என்ன பண்ணீங்க, தானாக முன் வந்து வழக்கு எடுத்தீங்க. எடுத்தீங்களா? ரைட். வழக்கு எடுத்துகிட்டு என்ன பண்ணீங்க, சிறப்பு புலனாய்வு குழுன்னு ஒரு மூணு பேரை போட்டீங்க. அப்போவே நான் சொன்னேன், சிறப்பு புலனாய்வு குழு கமிஷனரே இவர்களுக்கு சாதகமாக இருக்கிறார், அந்த சார்னு ஒன்று இல்லைன்னு அப்பட்டமாக போய் சொல்கிறார். பேச்சுக்க அவருக்கு கீழே இருக்கிற அதிகாரிகளை சிறப்பு புலனாய்வு குழு போடாதீங்கன்னு மூணு பெண்களை போட்டாங்க. அதுங்க அப்படியே கமிஷனர் என்ன சொன்னாரோ அதுபடி அந்த அந்த சாரியை விட்டுட்டு அந்த ஞானசேகரன் வீட்டில் திருடினா ஐநூறு சவரன் திருடுனா ஆயிரம் சவரன் திருடுனான்னு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்டீங்களா? அந்த சாரை பற்றி தானமா உன்னை விசாரிக்க சொன்னேன், நீ என்னென்னத்தையோ எழுதி கொடுத்துருக்கேன்னு இன்றைக்கி வர கேட்கல. அப்போ உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையே போயிருதே. நீங்கள்லாம் கேள்வி கேட்குறதுக்கு உங்களுக்கே என்ன தகுதி இருக்குது? திருவேங்கடம் ஆம்ஸ்ட்ராங் கேஸு விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தனை என்கவுண்டர் போடலாமா அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவனை? அப்போ யாரையோ காப்பாற்றுவதற்காக போடப்பட்ட என்கவுண்டர் தானே. அரசு உயர் அதிகாரிகள் stalin சொன்னதை கேட்டு அந்த என்கவுண்டர் போட்டாங்களே, இன்றைக்கு வர ஒரு கேள்வி கேட்டிருப்பீங்களா உயர் நீதிமன்றம்? அப்புறம் இதை மட்டும் வந்துக்கிட்டு பாத்ரூமில் விழுகிறவன் கையை ஒரு இது பண்ணுறவனை இது பண்ணா நான் அவனை வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு என்ன அர்த்தம்? முதல்ல இந்த மூணு இப்போ சிறப்பு புலனாய்வு பிரிவில் இந்த மூணு பெண் அதிகாரிகளை வேலையை விட்டு தூக்குங்க.
அந்த சாரை விசாரிக்க சொன்னால் என்னென்னத்தையும் விசாரிக்கிறியோ, உனக்கு யார் தூண்டி விட்டா, உனக்கு மேலே இருக்கிற அதிகாரிகள் யார், மேலே இருக்கிற அரசியல்வாதி யாருன்னு முதல்ல அந்த கேள்வியை கேளுங்க. திருவேங்கடத்தில் ஏன் என்கவுண்டர் நடந்தது, யாரை காப்பாற்றுவதற்காக திருவேங்கடத்தை என்கவுண்டர் போட்டாங்க, இந்த கேள்விகளை எல்லாம் அவங்கள பார்த்து கேளுங்க. அதுக்கப்புறம் இந்த பாத்ரூமில் வழுக்கி விழுகிறத பற்றி கேட்கலாம் அப்படிங்கிறத உயர்நீதிமன்றத்துக்கு. உயர்நீதிமன்றம் சில இதை நல்லாவது பண்ணுவாங்க, சில இது பார்த்திங்கன்னா அப்படியே மாறிப்போகும். யாருக்காக இது கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியாது, ஜாட்ரா போட்டுருவாங்க ஆளுங்கட்சிக்கு. அதனால் உயர்நீதிமன்றத்துக்கு இதை கேள்வி கேட்டது போல் அந்த சார் விஷயத்தையும் திருவேங்கடம் விஷயத்தையும் பார்த்து கேள்வி கேட்டால் தான் உங்களுக்கு தகுதி இருக்கிறது.